Can start.
வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம வந்து அலகு 3 பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் 3 பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் 3ல என்னன்னா நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், அதாவது Changes Around Us அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்க போற டாபிக் படிகமாக்குதல் அப்படிங்கிற இந்த டாபிக். ஏன்னா லாஸ்ட் கிளாஸ் இதோட இன்ட்ரடக்ஷன் சொன்னேன், இப்படி இருக்க போது நம்ம அதை பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தேன், ரைட்டா? அண்ட் லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்ததை சம்பந்தப்பட்ட சில அனிமேஷன்ஸ் அப்புறம் ஒரு ஆக்டிவிட்டி எல்லாம் பார்த்துட்டு இந்த டாபிக்ல போகலாம். ஏன்னா நான் லாஸ்ட் கிளாஸ் சொல்லியிருந்தேன்னா அதெல்லாம் பார்த்து தான் நம்ம அடுத்த கிளாஸ்க்குள்ள போறோம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் வந்து ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். அது என்கேஜா இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வமா இருக்கும். சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் ஷோ பண்ண போற என்னன்னா எவாப்ரேஷன் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் பார்த்தோமா, அந்த ப்ராசஸை பார்க்க போறோம். எவாப்ரேஷன் யாராவது சொல்லலாமா? எவாப்ரேஷன் என்னன்னு? எவாப்ரேஷன் என்ன? ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கட்டா? ஓகே. அதாவது ஆவியாதல் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ். பட் இந்த ஆவியாதல் என்ன, நமக்கு வந்து நிலை சேஞ்சஸ் ஆஃப் ஸ்டேட் தான் பார்த்துருந்தோம். அதாவது நிலை மாற்றம், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலை, திரவம் வாயுவா மாறுறது, வாயு திடமா மாறுறது, திடம் திரவம் மாறுறது, இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் பார்த்தா அதுக்குன்னு உண்டான அனிமேஷன் நம்ம பார்த்தோம். கரெக்டா? Okay, good. அதுல ஒண்ணு என்னன்னா ஆவியாறுது. ஆவியாறுலயும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கொதித்தல் வேற, ஆவியாதல் வேற, பாயிலிங் வேற, எவாப்ரேஷன் வேற. இது எல்லாமே வேப்பரைசேஷன் அப்படிங்கிறதுல வந்துரும். சரியா? பாயிலிங் என்ன அர்த்தம்? ஒரு திரவம் இருக்குன்னா அந்த திரவத்தோடைய அந்த கொதிநிலை புள்ளியில மட்டும்தான், பாயிலிங் பாயிண்ட்ல மட்டும்தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். ஆனா எவாப்ரேஷன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆவியாதல் எப்படி நடக்கும்னா எந்த டெம்பரேச்சர்னாலும் நடக்கலாம், எந்த வெப்பநிலையில நடக்கலாம்னு நான் சொல்லி கொடுத்தேன். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு தானே? ஞாபகம் இருக்கா? ஓகே, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படின்னா இப்போ உங்க கண்ணு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பர்னர் வச்சிருக்கேன். அதாவது நம்ம வீட்டுல எல்லாம் பார்த்தோம்னா கேஸ் ஸ்டவ், அதே மாதிரிதான் பர்னர் அப்படிம்பாங்க. பக்கத்துல ஒரு சின்ன பீங்கான் மாதிரி வச்சிருக்கேன்னா அந்த கிண்ணத்துல தண்ணி ஊத்த போறேன். இந்த பீக்கர்ல தண்ணி இருக்கு, வாட்டர் இருக்கு. ஓகே, பாருங்க, ஊத்துறேன். சரியா? இப்ப என்ன பண்ண போறேன்னா இந்த தண்ணிய இப்படியே நான் வச்சுக்கிட்டு இருந்தா ஆவியாயி வேப்பரா மாறுமா? அதாவது இப்ப திரவமா இருக்கு, லிக்யூடா இருக்கு, இது கேஸா மாறுமா? மாறாது, அப்படிதானே? குட். அப்ப அது கேஸா மாறணும்னா என்ன பண்ணும்? வெப்பம் தேவை, ஹீட் எனர்ஜி தேவை, அப்படிதானே? பாருங்க, இது அப்படியே மேல தூக்கி வச்சிருந்தேன், வச்சுட்டேன். சரியா? இப்போ ஆன் பண்ண போறேன். சரியா? ஆன் பண்ண உடனே என்ன நடக்குன்னு நீங்க பாருங்க. தீ எரியமா காமிக்காங்களா? இங்க சைட்ல டைமர் ஓடுது பாருங்க. கொஞ்ச நேரம் எடுக்கு அப்படிங்கிறத காமிக்கிறேன். உள்ள என்ன நடக்குங்கிறத இங்க ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. தண்ணி சுருங்குது பாருங்க, வாயுவா மாறிட்டு இருப்பாங்க, நீராவே மாறிட்டு இருப்பாங்க.
என்ன போட்டிருக்காங்க பாத்தீங்களா? The liquid phase changes to gaseous phase. அதுதானே? அதாவது உங்களுக்கு வந்து திடப்பொருள் வாயுவா மாறிட்டு, சரி, திரவ பொருள் வாயுவா மாறிட்டு, லிக்விடு கேசஸா மாறிட்டு, சரியா? அதாவது வாட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் எவாபரேட் ஆயிருக்கு. எப்போனா ஹீட்டிங்ல, வெப்பப்படுத்தும் போது ஆவியாயிருக்கு. நீங்க வெப்பப்படுத்தும் போது நீர் அந்த மூலக்கூறுன்னு சொல்லக்கூடிய வாட்டர் மாலிகூல்ஸ் என்ன ஆகும்னா ரொம்ப ஃபாஸ்டா, ஏன்னா எனர்ஜி கிடைச்சிட்டாரு. ஏன்னா வெப்பம்னாலே ஒரு எனர்ஜி, ஆற்றல். அந்த எனர்ஜி எடுத்த உடனே ரொம்ப ரொம்ப ஸ்பீடா மூவ் ஆரம்பிச்சாரு. உடனே அந்த பாண்டை பிணைப்பை வந்து பிரேக் பண்ணி என்ன ஆகுறா, எஸ்கேப் ஆயிடுறது. அப்படிதானே? அந்த பிணைப்பு இருக்கும், அந்த பிணைப்பை உடைச்சிட்டு அது வெளியில ஏறதுனாலதான் நம்மளுக்கு வந்து கேஸா மாறும். இதெல்லாம் நம்ம இதுல படிச்சோம். கிளியரா? ஓகே. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் இது ஸ்டேஜ் 2. இதுல நான் ஸ்பிரிட் அப்படின்னு ஒரு டப்பா வச்சிருக்கேன் பாருங்க. ஸ்பிரிட் அப்படின்னா நம்ம ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆல்கஹால் பாத்தீங்கன்னா இதுக்கு ஹீட்டே தேவையில்லை. இவர் சாதாரண அறை வெப்பநிலையே, அதாவது ரூம் டெம்பரேச்சர்லயே என்ன ஆயிடுவார்னா எவாபரேட் ஆயிடுவாரு அவர். அதனால இவருக்கு வந்து நம்ம பாயிலிங் பாயிண்ட் டெம்பரேச்சர் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், திறந்து வச்சாலே போதும். கப கபன்னு நீங்க லேப்ல நீங்க ஹையர் கிளாஸ் படிக்கும் போது உங்களுடைய நீங்க பிஎஸ்சி எம்எஸ்ல சொல்றேன், அப்போ பாத்தீங்கன்னா நீங்க லேப் பண்ணுவீங்க. அதாவது ஒரு ரூம் இருக்கும், நீங்க மேபி ஸ்கூல்ல பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா காலேஜ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரூமே இருக்கும். அதெல்லாம் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ். கெமிஸ்ட்ரி லேப்னா அதுல கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கும், பிசிக்ஸ் லேப்னா அதுல அந்த டிவைசஸ்லாம் இருக்கும், அம்மீட்டர், வோல்ட் மீட்டர் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். அங்க அந்த ஸ்பிரிட் வாசலாம் அடிக்கும், அந்த ரூம் கிராஸ் பண்ணி போனாலே அடிக்கும். ஏன்னா அதெல்லாம் சிலருக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அது ஓப்பன் பண்ண உடனே கொஞ்ச நேரத்துல அது என்னன்னா ஆவியாகும். சரியா? ரைட். இப்போ இந்த ஸ்பிரிட் என்ன பண்ணுதுன்னா தண்ணியை விட சீக்கிரமா ஆவியாயிருது, அதாவது அரை வெப்பநிலையே ஆவியாயிருது. அதுக்குனால நம்மளுக்கு என்ன தேவையில்லை, பர்னரே தேவையில்லை, ஹீட்டே தேவையில்லை. புரியுதா? ஸோ ஓப்பன் பண்றேன், ஓப்பன் பண்ணிட்டேன். இதை எடுத்து நான் என்ன பண்றேன்னா இதுல ஊத்துறேன். சரியா? ஓகே, ரைட். எடுத்து இங்க வச்சு பாக்குறேன். இது ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. ஹீட்டே தேவையில்லை, அப்படிதானே? ஆனாலும் என்ன நடக்கு அப்படிங்கிறத மெதுவா பாருங்க. சேஞ்சஸ் தெரியுதா? தெரிஞ்சிருக்குமே நிறைய பேருக்கு. Yes, spirit is a volatile liquid and has a lower boiling point when compared to water அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? அதான் நான் சொல்றேன் எல்லாத்தையும். என்னன்னா இந்த ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே, அதாவது வாட்டரை விட குறைந்த பாயிலிங் பாயிண்ட் உள்ளது, லோ பாயிலிங் பாயிண்ட் உள்ளது. சரியா? அதாவது பாயிலிங் பாயிண்ட்னா கொதிநிலை புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். அந்த புள்ளில இப்போ வாட்டருக்கு 100 டிகிரி செல்சியஸ்ல அது கொதிநிலை அடைஞ்சிருது, பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும் சொன்னேன். ஆல்கஹாலுக்கு அதை விட ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால என்ன ஆகும்? அது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாவே என்ன ஆயிரும்னா எவாபரேட் ஆயிருது. சரியா? அதனால hence spirit evaporates faster than the water at room temperature அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது புரியுதா? அப்ப இது எவாபரேஷன். முன்னாடி பார்த்த வாட்டர் வந்து பாயிலிங். இது கிளியர் ஆயிட்டா? இதுதான் இங்க சொல்லிப்பாங்க, டிஸ்கஸ் சொல்லிப்பாங்க. ஓகேவா? இந்த ஒண்ணை பார்த்தோம். இப்போ எல்லா மாற்றத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட் போறது. அதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி பார்த்தலாமா? ஓகே, இப்போ நான் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். திருப்பியும் ஸ்க்ரீன் இப்போ தெரியும். ஓகே, ஸ்டார்ட் பண்றேன். இதுல என்னன்னா கேஸ் டு லிக்விட். இதுக்கு என்ன நேம்? அதாவது வாயு திரவம் மாறதுக்கு என்ன பேர் சொல்லி கொடுத்தேன்? நம்ம இந்த எல்லா பேரும் பார்த்தோமா லாஸ்ட் கிளாஸ்ல? எவாபரேட்டிங், கண்டென்சிங், சப்ளிமேட்டிங், பாயிலிங். அதாவது ஆவியாகிறது, படிகமாகிறது, அப்படிதானே? பதங்கமாறுறது, கொதிக்கிறது. எது கேஸ் வந்து லிக்விடா மாறினா என்ன ஆகும்? நீங்க ஆப்ஷன் ஏ பி சி அப்படிங்கறத சொல்லலாம். எவாபரேட்டிங் வருமா? எவாபரேட்டிங் தான் இப்ப பார்த்தோம், liquid to gas. Condensing, yes correct, அப்படிதானே? அதாவது ஆவி சுருங்குதல் அப்படிங்கிறத பார்த்தோம். வாயு வந்து சுருங்கி நீராவா மாறுது. Very good, good. இப்போ அடுத்த இது லிக்விட் டு சாலிட் மாறுது. ஐஸ் கியூப்பை எடுத்துக்கோங்க. ஐஸ் கியூப் வந்து வாட்டரா மாறுது, வாட்டர் திருப்பி ஐஸ் கியூபா மாறுது. இந்த எக்ஸாம் நீங்க எடுத்துக்கலாம், ஏன்னா உங்களுக்கு டக்குன்னு புரியக்கான்னு சொல்றாங்க. லிக்யூட் ஒரு திரவம் ஐஸ் கியூபா மாறுது. என்ன ப்ராசஸ் பா அந்த நேமு? ஃப்ரீசிங் உறைதலா, பாயிலிங் கொதித்தலா, எவாபரேட்டிங் ஆவியாதலா, மெல்டிங். மெல்டிங் என்னது? உருகுதல். எது? லிக்யூட் டு சாலிட் மெல்டிங்கா, பாயிலிங்கா, ஃப்ரீசிங்கா, எவாபரேட்டிங்கா? டக்குன்னு ஏ பி சி எதுனாலும் நீங்க இந்த ஆப்ஷனோட சொல்லலாம். எஸ், அதாவது வாட்டர் ஐஸ் கியூபா மாறுது. ஃப்ரீசர், ஃப்ரீசர் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? Freezing. Very good, super. இப்போ நம்ம அடுத்த ஒண்ணு போலாம், மூணாவது. சரியா? சாலிட் டு கேஸ். நடுவில் அந்த ஸ்டெப்பே வராதுப்பா, லிக்யூடே வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்லாம் சொன்னேன். சூடான் அப்படிங்கிறத சொல்றேன். ரைட், வெரி குட், ஞாபகம் வச்சிருப்பீங்க. ஆனா நம்ம அனிமேஷன் என்ன பார்த்தோம்னா டேரக்டா கேஸுக்கு போகாது, லிக்யூட வர காமிச்சிட்டு அப்புறம் கேஸ் போகும். அதை நீங்க பார்த்துருப்பீங்க, அதுன்னு சொல்லி. ஸோ சாலிட் டு கேஸ் என்ன process? Condensing, sublimating, boiling, evaporating.
என்னது? வெரி குட், சப்ளிமேட்டிங், பதங்கமாதல். கரெக்டா? Very good, super. இப்போ liquid gas at the boiling point அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் ட்ரிக்கியான ஒரு கொஸ்டின். அதாவது லிக்யூட் டு கேஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், but at the boiling point அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி புரிஞ்சுக்கலாம்? எவாபரேட்டிங்கா, சப்ளிமேட்டிங்கா, பாயிலிங்கா, கண்டென்சிங்கா? எஸ், இப்போ கூட நம்ம அனிமேஷன்ல பார்த்தோம், அப்படிதானே? ஒரு லிக்யூட் வந்து கேஸா மாறும், ஆனா பாயிலிங் பாயிண்ட்ல மாறினா அது பேர் தான் தமிழ்ல பாத்தீங்கன்னா கொதித்தல். குட், கொதித்தல், பாயிலிங். அதுக்கு முன்னாடியே மாறுனுச்சுன்னா, அதாவது பாயிலிங் பாயிண்டோட கம்மியாவே ஒரு டெம்பரேச்சர் மாறினா அது பேர் தான் எவாபரேட்டிங். அதனால இந்த ஒன் வேர்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, ட்ரிக்கியானதுன்னு சொன்னேன். பாயிலிங், வெரி குட், கொதித்தல் தமிழ் உள்ளவங்களுக்கு. சரியா? சோ பாயிலிங் பாயிண்ட்ல நடக்கு. இப்ப பாருங்க, இதுக்கு அடுத்தது நான் போனது கேட்டது அது கண்டினியூஷன் ஒண்ணு வந்திருக்கு. லிக்விட் கேஸ் அது மாறுது பிலோ the boiling point. இப்ப அழகா அடிச்சிருவீங்க, அப்படிதானே? ஏன்னா பாயிலிங் உங்களுக்கு தெரியும், பாயிலிங் பாயிண்ட்ல தான் பாயிலிங் நடக்கும், அதாவது கொதிநிலை புள்ளி தான் கொதிநிலை நடக்கும். அப்படிங்கும் போது இப்ப இங்க என்ன நடக்கும்? எவாபரேட்டிங். வெரி குட், குட், புரியுதாப்பா? ரைட்டா? இது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? லாஸ்டா ஃபைனலா ஒண்ணு, லிக்யூட் டு சாலிட் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா? லிக்யூட் டு சாலிட் வந்து நம்ம என்ன பண்ணோம்? ஒரு வாட்டர் வந்து சாலிடா மாறுது, ஃப்ரீசிங். சரியா? குட், எல்லாமே ஆன்சர் கரெக்ட். இது கிளியர் ஆயிட்டா? ஓகே, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஆனது இன்னொன்னு உங்களுக்கு தரேன். இதுல வந்து லேபிள் பண்ணணும். இப்ப இதுல வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணீங்க அப்படிதானே? இப்ப நம்ம வந்து லேபிள் பண்ண போறோம், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா நம்ம லாஸ்ட் கிளாஸை பார்த்த எல்லாத்தையுமே ஒரு ரீகால் பண்றதுக்கு இது ஒரு சிறந்த மெத்தட். ரைட்டா? குட். இப்போ இங்க உங்க ஸ்கிரீன்ல என்ன தெரிஞ்சதுன்னா லிக்யூட், வாட்டர், சாலிட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தெரியுது. கரெக்டா? கேஸ் தெரியுது. இப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, அதாவது ஒவ்வொன்னா வந்து ஒரு ப்ராசஸை கொடுத்துருக்காங்க. சப்ளிமேஷன், டிபாசிஷன், எவாபரேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்க வந்து கரெக்டா அந்த லேபிள் பண்ணணும். புரியுதா? சப்ளிமேஷனா பதங்கமாதல் அப்படின்னு தெரியும். டெபாசிஷன் அப்படின்னா வீழ் படிதல் அப்படிங்கிறது. அது வந்து இன்னும் வரல உங்களுக்கு, பட் அது நான் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். எவாபரேஷன் ஆவியாதல், பாயிலிங்னா கொதித்தல், ஃப்ரீசிங்னா உறைதல். தமிழ்ல உள்ளவங்க ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா கெஸ் பண்ண ஈஸியா இருக்கும். அப்புறம் கண்டென்சேஷன் அப்படின்னா ஆவி சுருங்குதல், அதாவது ஒடுக்கம் அடையுது, அந்த கேஸ் வந்து லிக்விடா ஒடுக்கம் அடைதல். மெல்டிங் அப்படின்னா உருகுதல். கிளியர் ஆயிட்டா? ஓகே. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச எப்பவுமே இந்த மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமோ இல்லைன்னா ஒரு ஒன் வேர்டு அட்டன் பண்றீங்கன்னா தெரிஞ்சதை ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா தெரியாத ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். தெரிஞ்சதை ஸ்பெண்ட் பண்ணுமா? சரி, இப்போ எதை ஃபர்ஸ்ட் சொல்றீங்க?
ஐஸ் கியூப் அப்படிங்கிற சாலிட் வாட்டரா மாறி இருக்கா. ஒரு ரெட் கலர் லைன் கொடுத்துருக்காங்க, உருகி இருக்கு. குட். அப்போ மெல்டிங் எடுக்கலாமா? ஓகே, இங்க சூஸ் பண்ணிதானே. ஓகே, இது கிளியர் ஆயிட்டு. அதே லிக்யூட், அதே நீர் அல்லது திரவம் என்ன ஆகுதுன்னா ஐஸ் கியூபா மாறுது. ஃப்ரீசிங் பண்ணாதான் மாறும். ஃப்ரீசிங் எங்க இருக்காப்ல? இந்த இருக்காப்ல. ஓகேவா? இவரை இங்க சூஸ் பண்ணிக்கிறேன். இப்படியே அட்டாச் பண்ணணும், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஃபன்னா இருக்கா? Okay, right. அப்புறம் ஒரு திடப்பொருள் இப்ப நம்ம பார்த்தோம் அந்த உண்மையில கூட திடப்பொருள் வாயுவா மாறுறது சப்ளிமேஷன் அப்படின்னு சொன்னேன். அடுத்து நான் பதங்கமாதல் அப்படின்னு சொன்னேன். சோ இங்க பாருங்க, ஒரு வந்து சாலிட் இங்க கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கேஸா போடுறதுக்கு இங்க ஒரு ரெட் கலர் லைன் கொடுத்துருப்பாங்க. டைரக்டா போடுறது சப்ளிமேஷன். அதனால இதை இங்க போட்டுக்கலாம். புரியுதா? ஓகே. கேஸ் டு சாலிட் தான் அந்த வீல்படி டெபாசிஷன் ஆகுது. இப்போ உங்களுக்கு தெரியாதனால நம்ம இப்போ அது பக்கம் போக வேண்டாம், மற்றதை நம்ம பண்ண போறோம். அப்போ உங்களுக்கு தெரியும் எது பேலன்ஸா இருக்கோ அதை நம்ம அந்த இடத்துல சூஸ் பண்ண போறோம். ஓகேப்பா, சூப்பர். இப்ப யார் இருக்கா அப்படின்னா இந்த கேஸுக்கும் லிக்யூடுக்கும் உண்டான அந்த கனெக்ஷனை நம்ம இன்னும் நம்ம தொடவே இல்லை. அதை தொட்டுருமா அப்படின்னா ஈஸி ஆயிரும். ஓகே, லிக்யூடு கேஸா மாறாரு, அதுக்கு ரெண்டு பேரும் இருக்கு, அப்படிதானே? எஸ், ஒன்னு எவாபரேஷன், அதாவது ஆவியாதல், அல்லது கொதித்தல். ரெண்டுலயும் எப்படினாலும் கேஸா தான் மாற போறாரு. பட் அந்த பாயிலிங் பாயிண்ட் தான் ஒரு ட்விஸ்ட், அப்படிதானே? சூப்பர். அதனால இங்க லிக்யூட் கேஸ்ல இதை நான் இங்க வைக்கிறேன், வச்சிடலாமா? ஓகே. அப்ப கேஸ் டு லிக்யூட் என்ன போறோம்? ஒரு கேஸ் லிக்யூடா மாறுறது. உங்களுக்கு ஒரு ஹிண்ட் தரட்டா? இட்லி கொப்பரையில இட்லி அவிக்கும் போது அந்த மூடியை திறந்து பார்ப்பீங்க, வாட்டர் டிராப்லெட் பார்ப்பீங்க. எதனால அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். எதனால அந்த வாட்டர் டிராப்லெட் எப்படி வந்துச்சு? நீங்க நீரை அந்த தட்டுக்கு அடியில தான் ஊத்தி வச்சிருப்பீங்க, கீழே தான் ஹீட் வைப்பாங்க. இட்லி மிகச்சிறந்த உணவுலாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன். அப்படிதான் ரொம்ப டைஜஸ்ட் ஈஸியாக இருக்கும், ரொம்ப நல்லது. எந்த பொருளுமே ஆவியாக வச்சு அந்த சாப்பிட்ற பொருள் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? அதனால ஏன்னா ஓரளவுக்கு சத்து அந்த விட்டமின்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அதுல அப்படியே இருக்கும். நீங்க ரொம்ப வறுக்கும் போது ரொம்ப பொரிக்கும் போது டேஸ்ட் தான் சாப்பிடலாம் தவிர ஹெல்த்தி ஃபுட்டா இருக்காது. ஓகே, அதெல்லாம் நம்ம கிளாஸ் சொன்னதுதான். ஓகே, கண்டுபிடிச்சிங்களா? கேஸ் வந்து லிக்விடா மாறுறது இல்ல யார் இருக்காரு? எஸ், வெரி குட். ஆவி சுருங்குதல். ஆவி சுருங்குதல்னா கண்டென்சேஷன். இது போடலாமா? ஓகே, இத இங்க இழுத்து போடுறேன். ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் ஃப்ரீயா இருக்காரு. யாரு? டெபாசிஷன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கேஸ் அதாவது வாயு வந்து திடப்பொருளா மாறுறது, சாலிடா மாறுறது, வீழ் படிதல். அதை உங்களுக்கு கிடையாட்டாலும் நீங்க தெரிஞ்சிருக்காண்டி தான் அதுவும் இங்க இருக்கு. ஓகே, இப்ப ஆன்சர் செக் பண்ணி பார்ப்பேன், ரைட்டா தப்பா?
அனைத்தும் கரையாயிடுச்சு. Very good. இப்போ இந்த ப்ராசஸ் உங்களுக்கு புரிஞ்சுட்டாப்பா? இதுல எதுவும் டவுட் இருக்கா? இதுல எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்கா? எதுவும் டவுட் இல்லைல்ல? ஓகே, குட். ஓகேப்பா, சூப்பர். ஸோ இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போலாம். இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள டாபிக் என்ன அப்படின்னா படிகமாக்குதல். சரியா? படிகமாக்குதல் இங்கிலீஷ்ல சேர்த்து எழுதுறேன், ஏன்னா இங்கிலீஷ்ல உள்ளவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். Crystallization இந்த ப்ராசஸ் தான். சரியா? இந்த ஒரு முறை இதுதான் நம்ம பார்க்க போறோம், படிகமாக்குதல். ஓகே, இது வரைக்கும் நடத்தின எல்லாமே உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஸ்கிரிப்ட் அந்த அனிமேஷன் நீங்க பார்த்துருப்பீங்க, ஆக்டிவிட்டியை நீங்க பண்ணிருப்பீங்க, எல்லாம் கிளியரா இருக்கு. ஓகே, எப்போதுமே அண்ட் உங்களுடைய வீட்டில் உங்களை சுத்தி நடக்கக்கூடிய அந்த சேஞ்சஸை நீங்க நோட் பண்ணி அது என்ன சேஞ்ச் அப்படிங்கிற தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு இதை பார்த்தீங்கன்னா ஓகே இந்த சேஞ்ச் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, படிகமாக்கலை பார்க்கும்போது இது ஒரு ஒன் ஆஃப் the ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிசிக்கல் சேஞ்ச், அதாவது இயற்பியல் மாற்றம். அப்படிதானே நம்ம? ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய இயற்பியல் மாற்றங்கள் பார்த்தோம். அதுல ஒரு டைப் வந்து இந்த மாதிரி படிகமாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடிய crystallization. ஓகே, இப்போ இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபார்முப்பா, special form of physical change அப்படின்னு சொல்லலாம். எப்படி sir special form of physical change? அதாவது இது ஒரு விதமான இயற்பியல் மாற்றம். இந்த மாற்றத்தினால அல்லது இந்த ப்ராசஸ்னால என்ன யூஸ்? ஞாபகம் இருக்கா? என்ன யூஸ் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம படிக்கிறோம்னா இதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த படிகமாக்குதல் அப்படிங்கிறது, crystallization அப்படிங்கிறது ஒரு இம்பியூரிட்டிய, sorry, remove the soluble impurities from certain solid. அதுதான் இதோட யூஸ். தமிழ்ல உள்ளவங்க சொல்றேன், ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அதாவது remove the soluble impurities from certain solids. நம்மளுக்கு இம்பியூரிட்டியில டைப் தெரியும், கரையக்கூடியது கரையாதது அப்படின்னு தெரியும். சாலிட்ஸ் திடப்பொருள் தெரியும். சில திடப்பொருள் இருந்து சில திண்ம பொருள் இருந்து கரைந்த நிலையில இருக்கக்கூடிய மாசுகளை நீக்கிறதுக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க, படிகமாக்குதல யூஸ் பண்ணுவாங்க, கிறிஸ்டலைசேஷனை யூஸ் பண்ணுவாங்க. எப்படி திருப்பி சொல்றேன், நீங்க சில திடப்பொருட்கள் வச்சிருக்கீங்க, திண்ம பொருள் திடப்பொருள் சொல்லலாம், அது வந்து ஒரு சாலிடா இருக்கு அப்படிதானே? ஓகே, அதுலயும் மாசுக்கள் இருக்கு, இம்பியூரிட்டிஸ்னு இருக்கு, அதுல இருக்கு. பட் அந்த இம்பியூரிட்டிலாம் பாத்தீங்கன்னா ஒரு கரைந்த நிலையில இருக்கு. அதனாலதான் போட்டிருக்கேன் சாலிபிள் இம்பியூரிட்டினா தான் கரைந்து கரைஞ்சு அப்படி இருக்கு. சில இது பாத்தீங்கன்னா கரையாம ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்றது வேற மெத்தடு. கரைஞ்சு இருக்குன்னா அதை ரிமூவ் பண்றதுக்கு பண்ணக்கூடிய ப்ராசஸ் தான் crystallization. ஓகே, அப்ப crystallization படிகமாக்குதல்னா என்ன எக்ஸாக்டா எப்படி சொல்லலாம்னா, எப்படி ஒரு வரையறை சொல்லலாம்னா, அதை எழுதிட்டா இங்க it is a process of cooling a hot concentrated solution. Concentrated அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா எழுதலாம். நானும் தெரியல, எழுதிடுறேன். இதுதான் டெஃபினிஷன். யாருக்கு? crystallization, படிகமாக்குதல். சரியா? என்ன ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல சொல்றேன். இந்த ப்ராசஸ் மூலியமா நீங்க என்ன பண்ணீங்கன்னா, கான்சன்ட்ரேட் சொல்யூஷனுக்கு அது வந்து ஒரு ஹாட்டா இருக்கு, அதை கூல் பண்றீங்க. இதுதான் டெஃபினிஷன். ஓகே, தமிழ்ல உள்ளவங்க பாத்தீங்கன்னா ஹாட் அப்படின்னா சூடான அப்படின்னு இருக்கு, கான்சன்ட்ரேட்டட் அப்படின்னா செறிந்த, சரிங்களா, செறிவான இல்ல செறிந்த கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூடாக இருக்கக்கூடிய அந்த செறிந்த கரைசல்ல இருந்து நீங்க அந்த கிறிஸ்டல்ஸ, அதாவது படிகங்களை பிரிச்செடுக்கிற மெத்தடு தான் crystallization. சரியா? The process of cooling a hot concentrated solution of, நான் என்ன எழுதல, நான் வந்து இந்த ஓல்ல கட்டாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எழுதியிருக்கேன். The process of cooling a hot concentrated solution of a substance to obtain crystals. So இங்க மேல எழுதிருக்கேன். இதுக்கப்புறம் கண்டினியூ என்ன பண்ணோம்? இதுக்கப்புறம் of a substance to obtain crystals. தமிழ்ல உள்ளவங்க சொல்றேன், சூடான செறிந்த கரைசல் இருக்கு, அதுல இருந்து படிகங்களை உருவாக்குறது தான் இந்த ப்ராசஸ் crystallization, படிகமாக்குதல். ஓகே, சரி. இப்போ இந்த ப்ராசஸ நீங்க நல்லா உத்து கவனிங்க. ஒரு விஷயம் தெரியும், என்னன்னா ஹாட்டா இருக்கக்கூடிய அந்த சொல்யூஷனை கூல் பண்றீங்க.
கரெக்டா? நல்ல ஒரு மெயின் பாயிண்ட் அதான். ஹாட்டா இருக்கக்கூடிய இதை வந்து கூல் பண்றீங்க. அப்போ ஏற்கனவே அந்த அந்த சொல்யூஷன், அந்த கரைசல் எப்படி இருக்குன்னா சூடாக இருக்கு. அதை ஏன் கூல் பண்ணணும்? அப்படி கூல் பண்ண என்ன நடக்கும்? நம்ம ஏற்கனவே அதுல இருந்தா படிகங்களை கிறிஸ்டலை உருவாக்க போறோம் சொல்லியாச்சு. பட் எப்படி கூல் பண்ண போறோம், என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரியா? ஆல்ரெடி நீங்க எவாப்ரேஷன் ஆவியாதல் மெத்தடை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆவியாதல் மெத்தட் என்ன பண்ணும்? ஆவியாதல் என்னது? அந்த சொல்யூஷனை, அந்த லிக்யூட நீங்க வந்து ஹீட் பண்றீங்க, அதுதான் எவாப்ரேட் ஆகுது. அதானே? குட், ரைட், அதுதான் ரைட்டா? அந்த எவாப்ரேஷனுக்கும் இந்த கிறிஸ்டலுக்கும் நம்ம ஒரு ஒரு ரிலேஷன் நீங்க பார்க்க போறீங்க. எப்படின்னா, நம்மகிட்ட சீ வாட்டர் இருக்கு, கடல் நீர் இருக்கு. கரெக்டா? நமக்கு தெரியும் கடல் நீர். ஓகே, இந்த கடல் நீர் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்னா ரொம்ப உப்பா இருக்கும் சார். எஸ், கரெக்ட், அப்படிதானே? சால்ட்ஸ் டிசால்வ்டா இருக்கும், உப்புக்கள் கரைந்த நிலையில இருக்கும். கரெக்டா? உப்புக்கள் கரைந்து தான் இருக்கும். எஸ், கரெக்ட். சரி, எனக்கு இப்ப உப்பு வேணும், அந்த சீ வாட்டர்ல இருந்து உப்பு வேணும், எப்படி கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க. சீ வாட்டர் உங்கள்கிட்ட இருக்கு, இதுல உப்பு தாங்கப்பா அப்படின்னு கேக்குறேன், எப்படி கிடைக்கும்? என்ன ப்ராசஸ்? கரெக்ட், என்ன ப்ராசஸ்? அதுதான் ஆவியாதல் சொல்லக்கூடிய எவாப்ரேஷன். இப்ப அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபர்ஸ்ட் பார்த்தா இது வந்துட்டு பாத்தீங்களா, ஆவியாதல். ஏன்னா இதை நீங்க ஹீட் பண்ண போறீங்க, சீ வாட்டரை ஹீட் பண்ண போறீங்க. ப்ராசஸ் ஆஃப் எவாப்ரேஷன் நம்மளுக்கு ஹெல்ப் ஆகுது, ஆவியாதல் முறை நம்மளுக்கு உதவி புரியுது. சரியா? பட் இந்த எவாப்ரேஷனை நீங்க பண்ணீங்கன்னா அந்த சீ வாட்டர் எவாப்ரேட் ஆயிட்டு, பட் அது வந்து ஒரு குட் டெக்னிக் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிறந்த முறை கிடையாது. ஏன்னா நீங்க இதுல இருந்து கிடைக்கும் படிகங்கள் கிடைக்கும், ஆனா அது தூய்மையா இருக்காது. பியூரிஃபிகேஷனா நம்ம பண்ணணும்னா அதுக்கு தனியா ஒரு மெத்தட் பண்ணணும். அதனால இந்த மெத்தடு அந்த அளவுக்கு நம்மளுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறாங்க. சரியா? ஏன்னா திருப்பி அதை நீங்க பியூரிஃபை பண்ணணும். இதுலயுமே நீங்க வந்து எவாப்ரேஷன் ஆகி அதோடைய வாயுவை மாத்தி நீங்க திருப்பி அதுல இருந்து படிகங்களை எடுக்கலாம். பட் நமக்கு வந்து அது பியூரிஃபையா இருக்காது. சரியா? ஏன் சார் பியூரிஃபையா இருக்காது? அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இதுல வந்து சாலிபிள் இம்பியூரிட்டி இருக்கும். கரைந்த நிலையில அந்த கடல் நீர்ல மாசுகள் இருக்கும். இத இந்த ப்ராசஸ் மூலியமா நம்மளால நீக்க முடியாது. சரியா? எவாப்ரேஷன்ல அது எப்படி நீக்க முடியாது? அது மொத்தமா தண்ணியவே தான் எவாப்ரேட் பண்ண போகுது, அப்படிதானே? அதனால நம்ம வந்து நீக்க முடியாது. ஸோ எவாப்ரேஷன் வந்து என்ன பண்ணும்னா ஜஸ்ட் அந்த தண்ணீரை ஆவியா மாத்துறது. இம்பூரிட்டியே இல்ல, மாசுகள் இல்ல, தண்ணிய லிக்யூடா இதான் மாத்துது தவிர இது இம்பூரிட்டிப்பா, இதை வேண்டாம்ப்பா, இதை எடுக்க வேண்டாம்ப்பாலாம் நினைக்காது. அப்படிதானே? இது புரியுதா? இது ஃபர்ஸ்ட் ரீசன். செகண்ட் ரீசன் என்னன்னா கிறிஸ்டல்ஸ் ஆஃப் சால்ட்ஸ். அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா உப்பு படிகங்கள். ஏன்னா உப்பு நம்ம படிகம்னு சொல்லலாம், அதனால அது படிகமாக்குது. இந்த சீனியோடைய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த சால்ட்ஸோட கிறிஸ்டல்ஸ், உப்போடைய படிகங்கள் we get by evaporation are usually small. சரியா? அதாவது நம்ம எவாபரேஷன் மூலியமா பண்ணாலுமே அந்த உப்பு படிகங்கள் கிடைக்கும், பட் சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்மாலா இருக்கும். அதாவது படிகங்களோட சைஸ் ரொம்ப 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 சின்னதா இருக்கும், நம்மளால தெளிவா பார்க்க முடியாத சைஸ்ல இருக்கும். சரியா? அப்ப அது எப்படி நமக்கு யூஸ் ஆகும்? புரியுதா? அதனாலதான் எவாபரேஷனே எடுத்துக்கல, அது ஒரு நல்ல மெத்தட் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இம்பியூரிட்டி அதை ரிமூவ் பண்ணல, ஜஸ்ட் எவாபரேட் ஆகி நம்ம அதுக்கப்புறம் படிகங்களை உருவாக்கினாலும் எவாபரேட் பண்ணும்போது இம்பியூரிட்டி சேர்த்து பண்ணுது. ரெண்டாவது அது உருவாக்கி தந்த படிகங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சைஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது நம்மளால தெளிவா பார்க்க முடியாதுன்னு கூட சொல்றாங்க. அதனால தெளிவா பார்க்க முடியலைன்னா அது எப்படி நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். சரியா? அதனாலதான் solid substance are usually purified by process of crystallization. சரியா? ஓகே. இப்ப திட பொருட்களை நீங்க பியூரிஃபை பண்றதுக்கு இந்த படிகமாக்குதல் முறை வந்து சிறந்தது. ஏன்னா இதுல ரெண்டு நன்மைகள் இருக்கு. என்னெல்லாம் பார்க்கலாமா? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா it removes soluble impurities, அதாவது கரைந்த மாசுகளை இது வந்து நீக்குது. எது? படிகமாக்குதல். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்ல பாயிண்ட், அப்படிதானே? கரைந்த மாசுகளை நீக்குதல் அப்படின்னு போடுறாங்க. இதெல்லாம் நீக்குகிறதுன்னு போடுறோம். ஏன்னா அட்வான்டேஜை பத்தி பேசுறோம். நீக்குகிறது. கிளியரா? ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாவே இது பண்ணுது அப்படிங்க இந்த ப்ராசஸ் மூலியமா. ஓகே. ரெண்டாவது அட்வான்டேஜ் என்னன்னா, போன இதுல என்னது? கண்ணுக்கே தெரியாத கிறிஸ்டல், இதுல லார்ஜ் கிறிஸ்டல். அதனால பெரிய தூய படிகங்கள் கிடைக்கிறது போட்டா படிகங்கள் கிடைக்கிறது. எல்லாமே இந்த ப்ராசஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம். சரியா?
எவாப்ரேஷன் இதெல்லாம் கிடைக்கல, இது மைனஸா இருந்துச்சு, இதுல இது பிளஸ் இருந்துச்சு. So large crystals of pure substance கிடைச்சது ஃப்ரம் their solution. கரைசல் இருந்து இந்த மாதிரி பெரிய தூய படிகங்கள் கிடைச்சது. சரியா? அப்ப இந்த கிறிஸ்டல்ஸை பாக்குறாங்க. உதாரணத்துக்கு நம்ம நிறைய சொல்லலாம், NaCl, அந்த காப்பர் சல்ஃபேட் இதெல்லாம் சொல்றாங்க, காப்பர் சல்ஃபேட் படிகம். சரியா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லார்ஜாவும் கிளியராகவும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல. ஸோ என்ன பார்த்தோங்கிறத ஜஸ்ட் ரீகால் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பத்துல வந்தோடனே என்ன பார்த்தோம்னா எவாப்ரேஷன் மெத்தட் பார்த்தோம். பாயிலிங்னா என்ன, எவாப்ரேஷன் என்ன, பாயிலிங் பாயிண்ட்ல வாட்டர் எப்படி மாறுனுச்சு, பாயிலிங் பாயிண்ட் இல்லாட்டாலும் சாதாரண அறை வெப்பநிலையில அந்த ஸ்பிரிட்னு சொல்லக்கூடிய ஆல்கஹால் எப்படி மாறுனுச்சு பார்த்தோம். அப்ப அந்த வேரியேஷன் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டிவிட்டிலாம் பார்த்தோம். போன கிளாஸ்ல படிச்ச அந்த சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட், நிலை மாற்றத்தோடைய ஆக்டிவிட்டியை பத்தி பார்த்தோம். எந்த ப்ராசஸ் என்ன நேம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து crystallization, படிகமாக்குதல் பார்த்தோம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து ஒரு செப்பரேஷன் மெத்தட், ஒரு பிரித்தெடுக்கும் முறை. அப்படிதானே? பிரித்தெடுக்கும் முறை பிளஸ் பியூரிஃபை பண்ணக்கூடிய முறை, ரெண்டுமே நம்மளுக்கு இருக்கு. பிரித்தெடுக்கவும் யூஸ் ஆகுது, தூய்மையாக்கவும் யூஸ் ஆகுது. அடுத்தானே செப்பரேஷனும் யூஸ் ஆகுது, பியூரிஃபையும் யூஸ் ஆகுது. ஸோ இதனால நம்மளுக்கு வந்து பியூர் சப்ஸ்டன்ஸ், தூய பொருட்கள் நல்லா பியூட்டிஃபுல்லா ஒரு கிளியர் கிறிஸ்டலா கிடைக்கும், படிகங்களா கிடைக்கும் அப்படிங்கறத புரிஞ்சு போச்சு. சரியா? ரைட். ஸோ யாருக்காவது படிகமாக்குதா டவுட்டா இருக்கா? உங்களுடைய வீட்டு பாடமா நீங்க ஹோம்ஒர்க் என்ன எழுத போறீங்கன்னா உங்களுடைய டே டு டே லைஃப்ல நடக்கக்கூடிய எனி டூ எக்ஸாம்பிள்ஸ். சரியா? இந்த crystallization எங்க யூஸ் பண்றோம் அப்படிங்கிற ரெண்டு எக்ஸாம்பிள எழுதிட்டோம். ஓகே, இதுதான் உங்களுடைய homework. Any two everyday examples, அங்க நீங்க அந்த crystallization ப்ராசஸ் பிரின்சிபலை யூஸ் பண்றீங்க, அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் எழுதிட்டோம். ஓகே, வேற டவுட் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நிறைவு செய்த. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.